அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, தமிழ் கடவுளான முருகப்பெருமானுக்கு தைப்பூச நாளில் விரதம் இருந்து எப்படி காவடி எடுத்து நேர்த்திக்கடன் செலுத்துவது என்பதை பற்றிய சுவாரஸ்யமான தகவல்களை தெரிஞ்சுக்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இன்னும் நீங்கள் Urchagam media சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். தைப்பூசம் என்ற சொல் தமிழ் மாதத்தின் தை என்ற பெயரும் மற்றும் ஒரு நட்சத்திரத்தின் பெயரான பூசம் ஆகிய இரண்டு சொற்களையும் இணைப்பதன் மூலமாக கிடைக்கப்பெறுவது தைப்பூசமாகும். எனவே தைப்பூசத்தன்று இந்த நட்சத்திரம் தை மாசத்தில் உச்சத்தில் இருக்கும் என்று கூறப்படுகிறது. தைப்பூசம் 2025ஆம் ஆண்டு பிப்ரவரி மாதம் 11ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை வருகிறது. போர்க்கடவுளான முருகப்பெருமானின் வெற்றியை கொண்டாடும் வகையில் தைப்பூச திருவிழாவானது நடைபெறுகிறது. பார்வதி தேவி சூரபத்மன் என்ற அரக்கனை அழிப்பதற்காக முருகப்பெருமானுக்கு வேல், அதாவது ஈட்டியை கொடுத்தாள் என்று கூறப்படுகிறது. தைப்பூச திருநாளில் சிவபெருமானின் மகனான முருகப்பெருமானை பக்தர்கள் தங்கள் வாழ்வில் உள்ள அனைத்து தீமைகள் மற்றும் தீய குணங்களை அழிக்க அவரது அருளை பெற வழிபடுகின்றனர். தைப்பூச திருவிழாவானது மிகவும் முக்கியத்துவம் வாய்ந்ததாக கூறப்படுகிறது. தைப்பூச நாளில் 48 மணி நேரத்திற்கு முன்பிருந்தே விரதத்தை கடைபிடிக்கின்றனர். காவடி எடுப்பவர்கள் காவடி எடுக்கும் நேரத்திலும் முருகனுக்கு காணிக்கை செலுத்தும் போதும் கடுமையான விரதங்களை மேற்கொள்கின்றனர். காவடி எடுப்பவர்கள் பகல் நேரங்களில் ஒரு வேளை மட்டும் எளிமையான உணவுகளை எடுத்துக்கொள்கின்றனர். தைப்பூச நாளில் காவடி எடுப்பவர்கள் கடுமையான சொற்களை பேசக்கூடாது. தைப்பூச நாளில் காவடி எடுக்கும் பக்தர்கள் விரதத்தை மேற்கொள்பவர்கள் மஞ்சள் மற்றும் ஆரஞ்சு நிற உடைகளை மட்டும் அணிந்து கொள்வார்கள். காவடியாட்டம் என்ற பெயருக்கு சுமை நடனம் என்பது பொருளாகும். இத்திருவிழாவில் போர்க்கடவுளான முருகப்பெருமானை வழிபடுகிறார். காவடி என்ற சொல்லுக்கு சுமை என்று பொருளாகும். தைப்பூசத்திற்கு முன் ஒரு நாள் முழுவதும் விரதத்தை கடைபிடிப்பார்கள். திருவிழா நாளில் பக்தர்கள் யாத்திரை பாதையில் கிராமம் வழியாக பழனி வரை நடனம் ஆடி மற்றும் தெய்வீக செயல்களை நிகழ்த்தி பாத யாத்திரை செல்கின்றனர். பக்தர்கள் தங்களுடன் காவடியை எடுத்து செல்கின்றனர். காவடியானது ஒரு பானை பால் அல்லது இரண்டு அரை வட்ட மரத்துண்டுகளாக இருக்கலாம். அவை வளைந்து ஒரு குறுக்கு அமைப்பில் சரி செய்யப்படுகின்றன. இதனால் அவர்கள் தோளில் வைக்கும்போது சமநிலைப்படுத்தப்படுகிறது. பல காவடியானது பூக்கள், இறகுகள் மற்றும் மயில் இறகுகளை கொண்டு பெரும்பாலும் அழகுபடுத்தப்படுகிறது. நீண்ட மூங்கில் குச்சி எடையில்லாத மூங்கில் குச்சிகளால் தொங்கப்படவிட்டிருக்கும்.
குச்சியின் இரு முனைகளிலும் பூக்கள் அல்லது பக்தர்களால் வழங்கப்பட்ட பொருட்களால் நிரப்பப்பட்டிருக்கும். நீண்ட தூரம் பாத யாத்திரை பயணிக்கும் பக்தர்கள் நடக்கும் நடனத்துக்கும் ஆடியும் ஆடும் பக்தர்களின் தோளில் தங்கும் வகையிலும் இது செய்யப்பட்டிருக்கும். முருகப்பெருமானுக்கு முக்கிய பண்டிகை காலங்களில் காவடி எடுக்கப்படுகிறது. காவடி சிந்து என்பது காவடியாட்டத்தில் பயன்படுத்தப்படும் மிகவும் பிரபலமான பாடல் வரிகளாகும். பக்தர்கள் தங்கள் பாத யாத்திரை முடியும் போதுதான் காவடியை கீழே இறக்கி வைக்கின்றனர். தேன் அல்லது பால் நன்றி செலுத்தும் வடிவத்தில் தெய்வத்தின் சிலை மீது ஊற்றுகின்றனர். முருகப்பெருமானுக்கு மஞ்சள், பழங்கள் மற்றும் பூக்களை காணிக்கையாக செலுத்துகின்றனர். தைப்பூசம் தவம் செய்யும் நாளாக கடைபிடிக்கப்படுகிறது மற்றும் அவர்களின் பிரார்த்தனைகள் பதிலளிப்பதற்காக சுப்பிரமணியன் என்று அழைக்கப்படும் முருகனுக்கு நன்றி செலுத்தும் விழாவாகும். காவடியாட்டம் தென்னிந்திய மாநிலமான தமிழ்நாட்டில் பழனி என்ற ஊரில் உருவானது என்று கூறப்படுகிறது. காவடி வடிவில் பழனிமலையை தோளில் சுமந்ததாக நம்பப்படும் ஒரு மாபெரும் இடும்பனின் கதைதான் இந்த சடங்கு நடனம் என்று கூறப்படுகிறது. ஒரு குழந்தையுடன் சண்டையிட்ட இடும்பன் அந்த குழந்தையால் தோற்கடிக்கப்பட்டான். அந்த குழந்தை யார் என்று தெரியுமா? அவர்தான் முருகப்பெருமான் ஆவார். பாவ மன்னிப்பு கேட்ட இடும்பன் இனிமேல் மலைக்கு செல்லும் எவருக்கும் சுமை தாங்கி துணியினால் நிறுத்தப்பட்ட இரண்டு குன்றுகளுக்கு நிகரான ஒரு பொருளை கொண்டு முருகனை வழிபட்ட அவரின் இதய விருப்பம் நிறைவேறும் வரம் வேண்டினான். இடும்பனின் விருப்பத்தை நிறைவேற்றும் வேளையில் காவடி, சந்தனம், பால், புஷ்பம் போன்ற பொருட்களை காவடியில் ஏந்தி வருபவர்களுக்கு அருள் பாலிப்பதாக முருகன் கூறியதாக நம்பப்படுகிறது. தைப்பூசம் மற்றும் பங்குனி உத்திரம் உள்ளிட்ட திருவிழா காலங்களில் தமிழ்நாடு மற்றும் கேரளா முழுவதும் உள்ள முருகன் கோவில்களில் காவடி ஆட்டமானது வெகு விமரிசையாக கொண்டாடப்பட்டு வருகிறது. காவடி ஆட்டத்தின் அனைத்து அசைவுகளும் காவடியின் அடிப்பகுதியுடன் இணைந்திருக்கும் விதத்தில் நடத்தப்படுகிறது. காவடி ஆட்டம் ஆடுபவர்கள் ஒரு வட்டத்தில் நகர்கிறார்கள் அல்லது முன்னோக்கி மற்றும் பின்னோக்கி ஆடுகிறார்கள். நடனத்துடன் வரும் பாடல் வரிகள் பொதுவாக காவடி சிந்து என்று அழைக்கப்படுகிறது. வேகமாக தாள வேகத்துடன் கூடிய நாட்டுப்புற பாடல்களாகும். இது முருகப்பெருமானுக்கு அர்ப்பணிக்கப்பட்டது மற்றும் முக்கியமான தமிழ் கவிஞர் அண்ணாமலை ரெட்டியார் அவர்களால் இயற்றப்பட்டதாகும். கோவில்களில் காவடியாட்டம் என்பது இந்துக்களின் கடவுளான முருகப்பெருமானுக்கு நேர்த்திக்கடன் செலுத்துவதாகும். அவர் சுப்பிரமணியா அல்லது கார்த்திகேயா என்று அழைக்கப்படுகிறார். முருகப்பெருமானின் அருளை பெற அனைத்து பக்தர்களும் காவடி சுமந்து சகிப்புத்தன்மை சோதனையாக நம்பப்படுகிறது. காவடியை சுமக்கும் பக்தர்கள் 48 நாட்களுக்கு முன்பே தங்களது விரதத்தை தொடங்கி விடுகின்றனர். பூசம் என்பது ராசி சக்கரத்தில் பேசப்படுகின்ற 27 நட்சத்திரங்களில் 8வது நட்சத்திரம் ஆகும். இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் அறிவாளி, மென்பேச்சு மற்றும் ஆன்மீகவாதியாக இருப்பார்கள் என்று கூறப்படுகிறது. அறிவு சார்ந்த வேலைகளில் மிகுந்த ஈடுபாட்டுடன் இருப்பார்கள் என்று ஜோதிடத்தில் கூறப்படுகிறது. பூச திருவிழாவானது பழங்காலம் முதலே முருகப்பெருமானுக்கு நடத்தப்பட்டு வருகிறது. முருகப்பெருமான் தனக்கு கிடைக்க வேண்டிய ஞானப்பழம் கிடைக்காமல் போனதுக்காக கோபித்து கொண்டு கைலாயத்தில் இருந்து தனது பெற்றோர்களான சிவன், பார்வதி தேவி, விநாயகர் ஆகியோர் மீது வெறுப்பு அடைந்து பண்டார கோலத்தில் பழனி மலையில் முருகப்பெருமான் குடியேறிய நாளை தைப்பூச திருவிழாவாக கொண்டாடுகிறோம். தைப்பூச பெருவிழா முருகப்பெருமானின் அறுபடை வீடுகளில் ஒன்றான பழனி முருகன் கோவிலுக்குரிய விழா என்றாலும் கூட உலகம் முழுவதிலும் உள்ள அனைத்து முருகன் கோவில்களும் தைப்பூச பெருவிழாவானது கோலாகலமாக கொண்டாடப்பட்டு வருகிறது. பல பகுதிகளில் தைப்பூசத்தன்று தேரோட்டமானது நடைபெறுகிறது. முருகப்பெருமானுக்குரிய மிக முக்கியமான மிகவும் சக்தி வாய்ந்த விரதங்களில் ஒன்றாக பார்க்கப்படுவது தைப்பூச விரதமாகும். தை மாதத்தில் பௌர்ணமியும் பூச நட்சத்திரமும் இணைந்து வரும் நாளை நாம் தைப்பூச திருநாளாக கொண்டாடுகிறோம். இந்த நாளில் முருகப்பெருமானுக்கு விரதம் இருப்பது, பாத யாத்திரை செல்வது, காவடி எடுப்பது, அலகு குத்துவது, பால்குடம் எடுப்பது, அன்னதானம் செய்வது என பல விதங்களில் பக்தர்கள் தங்களின் நேர்த்திக்கடனை நிறைவேற்றி வருகின்றனர். தைப்பூச விரதம் இருந்தால் என்ன மாதிரியான பலன்கள் கிடைக்கும் என்பதை பற்றி பார்க்கலாம் வாங்க. முருகப்பெருமானுக்கு சஷ்டி திதியில் விரதம் இருந்தால் குழந்தை வரம் இல்லாதவர்களுக்கு குழந்தை வரம் கிடைக்கும். கார்த்திகை நட்சத்திரத்தில் விரதம் இருந்தால் கஷ்டங்கள் தீரும் என்று கூறப்படுகிறது. போல தைப்பூசத்தில் விரதம் இருந்தால் என்ன பலன் கிடைக்கும் என்பது பலருக்கும் தெரியாது. முக்கிய கேள்வியாகவும் தான் இருந்து வருகிறது. தைப்பூசத்தில் முருகப்பெருமானை வேண்டி விரதம் இருந்தால் என்ன கேட்டாலும் கிடைக்கும் என்பது ஆன்றோர்களின் வாக்காகும். வாழ்க்கையில் வெற்றி பெற வேண்டும், ஞானம் வேண்டும், முன்னேற்றம் வேண்டும் என்பவர்கள் தைப்பூசத்தன்று வேல் வழிபாடு செய்வது மிகவும் சிறப்பான பலன்களை தரும் என்று முருகப்பெருமான் அசுரர்களை அழித்து தேவர்களை காப்பதற்காக அன்னை பராசக்தியிடமிருந்து ஞான வேலை பெற்ற தினமே தைப்பூச திருநாளாக கொண்டாடப்பட்டு வருகிறது. வேல் வேறு முருகன் வேறு கிடையாது. மூலஸ்தானத்தில் முருகன் விக்கிரகத்திற்கு பதிலாக வேல் மட்டும் வைத்து வழிபடும் வழக்கம் இன்றும் உள்ளது. வேல் என்பது வெற்றியின் அடையாளமாகும். இது ஞானத்தின் அடையாளமாகவும் கூறப்படுகிறது. வெல் என்ற சொல்லிலிருந்து தோன்றியதே வேல் என்ற சொல்லாகும். வேலின் கூர்மையான பகுதி அறிவு கூர்மையானதாக இருக்க வேண்டும் என்பதையும், அகண்டு விரிந்த பகுதி ஞானம் விரிந்ததாக இருக்க வேண்டும் என்பதையும், கீழே உள்ள தடி போன்ற பகுதி அறிவு ஆழமானதாக இருக்க வேண்டும், உறுதியானதாகவும் இருக்க வேண்டும் என்பதையும் குறிக்கிறது. தைப்பூச நாளில் வீட்டில் இருக்கும் வேலுக்கு அபிஷேகம் செய்து வேல் விருத்தம், கந்தர் அலங்காரம் போன்றவை பதிகம் பாராயணம் செய்வது, வழிபடுவது மிகவும் உயர்வான பலன்களை தரும் என்று கூறப்படுகிறது. தைப்பூசத்தன்று வீட்டில் உள்ள முருகப்பெருமான் படத்திற்கு சிவப்பு நிற மலர்களை சூட்டி விளக்கேற்றி வழிபாடு செய்யலாம். சிவப்பு நிற மலர்கள் கிடைக்கவில்லை என்றால் வெள்ளை நிற மலர்களை வைத்து பூஜை செய்யலாம். இரண்டு மலர்களும் கிடைக்கவில்லை என்றாலும் கூட பரவாயில்லை, வேறு ஏதாவது மலர்களை வைத்து கூட பூஜை செய்யலாம். பாயாசம், சர்க்கரை பொங்கல் என ஏதாவது ஒரு இனிப்பு வகைகளை நெய்வேத்தியமாக செய்து படைக்கலாம். எதுவும் முடியாதவர்கள் 2 வாழைப்பழம், வெற்றிலைப்பாக்கு வாங்கி வைத்து கூட மனதார முருக என்று சொல்லி வழிபடலாம்.
முருகனுக்கு உரிய மந்திரங்கள் அல்லது பாடல்கள் ஏதாவது ஒன்றை பாடி உங்களின் வேண்டுதல்கள் அல்லது கோரிக்கைகளை ஏதாவது இருந்தாலும் கூட முருகனிடம் சொல்லி முறையிடலாம். நீங்கள் மனதார உள்ளம் உருகி முருகா என்ற ஒரு முறை அழைத்து முருகப்பெருமானின் முறையிட்டால் அவர் உள்ளம் மகிழ்ந்து நீங்கள் கேட்ட வரத்தை தருவார். நல்ல பாம்பினை காவடியில் கட்டி கொண்டு வந்து காணிக்கை செலுத்துவது சர்ப்ப காவடியாகும். சர்ப்ப காவடி எடுப்பவர்கள் கடும் விரதம் இருப்பார்கள் என்று கூறப்படுகிறது. சர்ப்ப காவடி எடுப்பவர்கள் 41 நாட்கள் விரதம் இருப்பார்கள். பதிவு நீங்கள் பயன்பெறும் வகையில் அமைஞ்சிருக்கும் என்று நினைக்கிறேன். இந்த பதிவு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். கூடவே சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்கிற பெல்லைக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. இது போன்ற ஆன்மீக தகவலை தெரிஞ்சுக்க தொடர்ந்து நம்மோட சேனலை பாருங்கள். Thank you friends.